Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு? கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் 31ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். உங்களுக்கு நீங்க படிச்சிருக்கவே மாட்டீங்க, இருந்தாலும் அந்த படிப்பு அறிவு ஞானம் அதிகமா இருக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. அதை நீங்க வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளுங்க. மிதுன ராசி அறிவை வெளிப்படுத்தினா அவங்க பெரிய ஆளு. எதுலையுமே பாருங்க, பயங்கரமா அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பிளான் பண்ணி இறங்கினா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க. மிதுனத்துல பிடிச்சதே தான். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னுடைய கேரக்டரே மாத்துவார். சூப்பர் டைப். ஆனா நீதி நேர்மையான குணம் இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பார், சுறுசுறுப்பா இருப்பார். இப்ப நீங்க ஒரு வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா அந்த வேலையை கொஞ்சம் சோம்பேறித்தனமா பண்ண மாட்டாப்ல. அதை சுறுசுறுப்பா அந்த வேலையை எடுத்து அந்த வேலையுடைய கேரக்டர் மாதிரி அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளில வருவாப்புல. சூப்பரான ஒரு அனுகூலம் உள்ள ஆளா இருப்பார். இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க மட்டும் பாருங்க, நல்லா ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த தகவல் தொடர்பு சமத்துல நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. பேங்க்ல வேலை பார்க்கறது, கணக்கு வழக்கு ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், ஒரு பொருளை கொடுக்கறது வாங்குறது, வட்டி தொழில் பண்றது, நிறைய எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, காற்று மூலமாக எந்த பிசினஸ் இருக்கோ அதெல்லாம் செய்தி பரப்புறது, இது எல்லாமே இவங்களுடைய தொடர்பாக தான் வரும். மிதுன லக்கணம் மிதுன ராசி நம்ம எடுத்துக்கலாம். பிரம்மாண்டமா கற்பனை இருக்கும். இவங்களுடைய கற்பனையே பாருங்க, ஒரு சின்னதான ஆசைப்பட மாட்டாப்புல, பெருசாதான் ஆசை இருக்கும். அவருடைய டார்கெட் அப்படி இருக்கும். இவர் சும்மா அடாவடியா பேசக்கூடிய ஆள்லாம் கிடையாது. தன்னுடைய அறிவை வச்சு ஒருத்தனை பிளாக் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கும். உங்களுடைய அறிவை வெளில கொண்டாந்தா நீங்க உங்களை யாருமே அசைக்க முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையோட இருங்க. எல்லாமே இனிமே எல்லாமே மாறும், எல்லாமே மாறுங்க உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஓப்பனா சொன்னோம்னா அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க. யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் வக்ரம் உங்களுக்கு பாருங்க, 5ஆம் வீட்டு அதிபதி வக்ரமா இருந்தாரு. அதாவது நான் சொன்ன டேட்ல இருந்து பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள உங்க ராசி அதிபதியும் வக்ரமா இருந்தார். வக்ரனா ஒரு கிரகம் அப்படியே ஸ்லோவா போறதுதான் வக்ரங்கிறது. சூரியனுடைய கதிர்வீச்சுல சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாமே ஒன்னா சேரும் போது வக்ரமாகும் போது அது ஸ்லோவா போகும். அப்ப இந்த டேட்ல இருந்து பாருங்க, கரெக்டா 44 நாட்கள் எடுத்துக்கோங்க. நம்ம சொன்ன டேட்டை எடுத்து பாருங்க. ஒரு மனக்குழப்பம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. தொழில்ல அப்படியே டவுன் ஆயிருக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு தொழில்ல பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. பணத்துல எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் கேளுங்க. போன மாசத்தை விட இந்த டேட்ல இருந்து பாருங்க, இதுல இருந்து எவ்வளவு எனக்கு செலவானுச்சுன்னு கணக்கு எடுத்து பாருங்க. மிதுன ராசிக்கு நிறைய சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு நிறைய செலவு வந்துச்சு, அளவுக்கேற்ற செலவு, வெளியில நான் கடன் வாங்குறாப்புல வந்து போச்சு, எனக்கு அவ்வளவு பிரச்சனையா இருந்துச்சு, இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, வேலை உத்தியோகம் நிரந்தரமா இல்ல, வேலை பார்க்க மேல் அதிகாரிகிட்ட எனக்கு பிரச்சனை, மேல் அதிகாரிகிட்ட ரொம்ப ஃபோர்ஸா எனக்கு பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, படிப்பு கல்வி ஒரு மந்தமாக இருந்துச்சு. இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இந்த டேட்ல இருந்து நான் சொன்னது மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் மாசத்துக்குள்ள 10ஆம் தேதி இந்தக்குள்ள எடுத்து பாருங்க, ஆமான்னு விஷயத்த சொல்லுவாங்க. ஆமா எனக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். கணவன் மனைவி ஒற்றுமையும் ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும், தொழிலும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். நிறைய ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்க மட்டுக்கு தான் இந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா மிதுன ராசி நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதனால சொல்றேன். தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நான் பேசுறேன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல உங்க விதி ஜாதகத்துல இருக்காருன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியும் காரகன் சுக்கிரன்னு சொல்றாங்க. இப்ப ஏதாச்சும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் உங்க ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானை சொல்றாங்க. கலைக்கு அதிபதி அவர் தாங்க.
நிறைய பேருக்கு பாருங்க, ஆடம்பர காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா சுக்கிரபகவான் வேணும். உல்லாசமா பொழுதுபோக்கு ஒரு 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 சினிமாவுக்கு போறோம், பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை போறோம்னா சுக்கிரபகவான் நல்லா இருக்கணும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா ட்ரெஸ் செஞ்சு நல்லா பண்ணாருன்னா அவர்கிட்ட பாருங்க சுக்கிரபகவான் நல்லா இருப்பார். நீட்டா மேக்கப் பண்ணிட்டு சென்ட் அடிச்சுட்டு போறாருன்னா அவர் ஜாதல பாருங்க சுக்கிரபகவான் நல்லா இருப்பார். பார்க்க 30 வயசு மாதிரி இருக்கு, ஆனா தோற்றம் 20 வயசு மாதிரி இளமையா இருக்காருன்னா அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க சுக்கிரபகவான் நல்லா இருப்பார். ஆட்டோமேட்டிக்கா கலை ஆடம்பரம் அதிகமா இருக்கும். அது இல்லாம ஒரு மனிதனுக்கு காம எண்ணத்தை, அதாவது ஆசையை காட்டக்கூடிய சுக்கிரபகவான் தான். இவரை தான் மெயினா பார்ப்பாங்க. நம்முடைய சுக்கிலம், ஆண்களுக்கு சுக்கிலத்தை காட்டக்கூடிய கிரகம், நம்முடைய உணர்வுகளை காட்டக்கூடிய கிரகம், அலங்கார பொருட்கள், ஆசையான பொருட்கள், இதெல்லாம் சுக்கிரபகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே அதிகமா இருக்கும். உங்களுக்கு இந்த ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டேங்குது ராசிக்காரங்க. எடுத்து பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப கேளுங்களேன், ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகி எனக்கு இது மாதிரி பிரச்சனை கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப புதனும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ஏப்ரல் 13க்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு பலமா இருக்கு பாருங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காருங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க நிறைய பேருக்கு தொழில லாபத்தை. இப்ப ஆரம்பிக்கணும் தொழில்ல. தொழில்ல கரெக்டா இறங்குனாங்கன்னா கண்டிப்பா நீங்க பெரிய ஆளா வருவீங்க. ஏன்னா இப்பதான் ஏப்ரல் 13ஆம் தேதி தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆனார். அப்ப தொழில், உத்தியோகம், வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. இப்ப வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இல்ல ஒரு இடத்து மூலம் வீடு மூலம் எனக்கு விற்க முடியல, அதுல எனக்கு பணம் காசு வரணும்னா இப்ப வரும். மே மாசம் கரெக்டா 31ஆம் தேதிக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, கண்டிப்பா வரும். வீடு மூலமாக, இடம் மூலமாக, பூமி மூலமாக காசு பணம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல உள்ள கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் சரியாகும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ராசிக்கு குரு வந்துருவார். எப்படி பார்த்தாலும் மே மாசம் 31ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்சத்துலதான் உட்கார்ந்துருக்காரு. இப்ப உச்சமான சுக்கிரன், குருவுடைய வீட்டுல சுக்கிரன், குரு உங்க ராசிக்கு. அப்ப எப்படி இருக்கும் பொருளாதார வருமானம்? நகை வாங்கணும், ஏதாச்சும் நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணும், இல்ல இடம் மூலியமா காசு வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை சூப்பர் அமைச்சு கொடுத்துருவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைகூடி வரணும். நிறைய பேருக்கு சொல்றேன் பாருங்க, காதல் திருமணம் எத்தனை பேருக்கு சக்சஸ் ஆக மட்டும் பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணணும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கணும், கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கணும், நண்பர்கள் கூட்டாளி மூலமா நிறைய நல்ல விஷயத்த பார்க்கணும், தொழில் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்தா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இது எல்லாமே சாதகமா வரும் பாருங்க. யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு. வண்டி, வாகனம், பூமி, இடம், பூமி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சிருவாரு. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவா கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. இது எல்லாமே சாதகமா இருக்கு, பாத்துக்குங்க. இனிமே தைரியம் பயணிங்க.
நிறைய பேர் கலை சம்மந்தப்பட்ட field, chemical field, ITI field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலைலாம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம், நிறைய பேர் கேட்குறீங்களா எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா? கண்டிப்பா 100க்கு 100%. மிதுன ராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் இந்த உச்சமான சுக்கிரன் லாபத்தை அள்ளி கொடுக்கும். சுக்கிரன் நான் தினம் சொல்ல திடீர் பணம், பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய பணத்துக்கு வந்து சுக்கிர பகவான். அப்ப லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு மட்டும் போனீங்க? இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, மார்ச் மாசத்துல இருந்து கண்டிப்பா எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போயிருப்பீங்க. இனிமே போக மாட்டீங்க. இனிமே மருத்துவ செலவு உங்களுக்கு குறையும். மனைவிக்கோ குடும்பத்துக்கோ எல்லாமே நிறைய செலவுல பார்த்துருப்பீங்க. இனிமே செலவு இருக்காது. பணம் நிறைய பணம் விரயம் பண்ணிருப்பீங்க, இனிமே விரயம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா மிதுன ராசிக்கார பார்ப்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறைனா சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் நிறைய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையும் எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தைரியம் முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமே வரும். மிருகசீரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் டைம் பாருங்க. ஏன்னா இவங்க பொருளாதாரத்துல, வருமானத்துல, வேலை உத்தியோகத்துல, கடன் பிரச்சனையில, வருமான பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், கடன், பகை, எதிரி இனிமே இருக்காது. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இப்போ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு கண்டிப்பா வரும் பாருங்க. இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரத்துல பிறந்தவங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கு. ஏன்னா ராகு சுக்கிரன் இணைஞ்சிருக்குங்க. இப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். அது இல்லாம இந்த ராகு பகவான் ஒரு சில இருந்ததுக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. எப்ப? மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துருவாரு. அப்ப பாருங்க, உயர்ந்த இடம், உயர்ந்த பதவி, ஒரு சுபகாரியம், சுப செலவு, குழந்தை, குடும்பம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கைக்குடி வரக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். நாம சொல்றது மே மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்குள்ள, இந்த 31ஆம் தேதிக்குள்ள நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். திருவாதிரை பிறந்தவங்களுக்கு சூப்பரா டைம் இருக்கு. தொழில், உத்தியோகமா, வருமானம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கும் நேரம் கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொறுமையான குணம், ஒரு அன்பான குணம், ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம், ஒரு இரக்க குணம், நிறைய ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் நிறைய இருக்கும். அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவ பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அன்பான குணம் நிறைய இருக்கும். ஏன்னா இவங்க எதுலையுமே பொறுமையா தான் இருப்பாங்க. ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. புனர்பூசணத்துல பிறந்த அனைவருமே பாருங்க, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, தொழில் வேலையில உத்தியோகத்துல தடை, வீடு கட்டல பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய கஷ்டப்பட்டாங்க.
இனிமே பட மாட்டாங்க. உங்களுக்கு மே மாசம் 14ஆம் தேதி வருது. இந்த குரு உங்க ராசிக்கு வர்றாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வீடு, இடம், பூமி, கணவனை ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இது எல்லா துறையும் பாருங்க சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.